அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு 1 கிராம் கோல்டுல சூப்பரான கல்கட்டா மாடல் ஆரம் இந்த வீடியோலயே காட்டுறேன். பொறுமையா பாருங்க, அட்டகாசமா இருக்கும் உறவுகளே. அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இந்த 1 கிராம் கோல்டு ஆரம் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த ஆரம் எனக்கு வேண்டாங்க, இந்த சோக்கர் எனக்கு வேண்டாங்க, இந்த கம்மல் எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. இதை நீங்க 4 துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் ஆனாலும் பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு கல்கட்டா மாடல் ஆரம் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டெட் ஸ்டாக் தான் உறவுகளே. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, Singapore, Malaysia, Ilangai, Dubai, France எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கு. கோயம்புத்தூர் கரும்பு கடையில நம்ம கடை இருக்கு. கரும்பு கடையில 2 பிரான்ச் வச்சிருக்கோம். பக்கம் பக்கமாவே 2 பிரான்ச் வச்சிருக்கோம். நம்ம கடை பேரு Rayya Trends. நீங்க மேப்ல போய் Rayya Trends 1 கிராம் ஜுவல்லரின்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க உறவுகளே, வாங்க. உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.